DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற இன்னொரு கோவிலை இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் முருகப்பெருமானுக்கு நிறைய ஆலயங்கள் இருக்குன்னு பார்த்தோம். தக்கலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இடம். இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலைக்கு பக்கத்தில் குமாரக்கோவில் அப்படிங்கிற இடத்துல வேளிமலை முருகன். இந்த முருகனுக்கு பேர் வேளிமலை முருகன், அதை வள்ளிமலை முருகன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற இந்த முருகப்பெருமான் ஆலயம் ரொம்ப பழமையான ஆலயம், ரொம்ப தொன்று தொட்ட ஆலயம், நிறைய சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஆலயம். இப்போ இந்த கோவிலை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஆன்மீகத்தில் பக்தியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்னொரு இடத்துல நடந்ததாக நம்ம நிறைய படிக்கிறோம். கஜேந்திர மோட்சம், கஜேந்திர மோட்சம் நடந்த இடம் அப்படின்னா ஒரு 4-5 இடங்களை புராணங்களை சொல்கிறது. வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு யுகத்தில் நடந்ததாக நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த கோவிலுக்கு பற்றி ஏன் இப்படி ஒரு பீடிகை கொடுக்குறேன், முதல்ல ஒரு ஏன் இப்படி ஒரு செய்தி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மலைக்கு பேர் வேளிமலை, அது வள்ளிமலைன்னு சொல்கிறாங்க. என்னது வள்ளிமலை? வள்ளிமலைங்கிறது ராணிப்பேட்டை வேலூர் பக்கத்தில் இருக்கே நமக்கெல்லாம் தோணும். வள்ளிக்கு முருகப்பெருமான் வள்ளியை காதலிச்சது, வள்ளிக்காவு, வள்ளி சுனை, தினைப்புணம் காத்தது, கிழவனாக முருகப்பெருமான் வந்தது, யானையாக விநாயகப் பெருமான் வந்தது, இதெல்லாம் எங்கே நடந்ததுன்னு நம்ம பார்த்துருக்கோம், வள்ளிமலைன்னு பார்த்துருக்கோம் இல்லையா? இது எல்லாமே இந்த வேளிமலையில் நடந்திருக்கு. இந்த வேளிமலையினுடைய தலபுராணம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, இங்கே தான் வள்ளிய முருகப்பெருமான் காதலித்தார், இங்கே தான் வள்ளிய முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு இந்த ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தகவல்கள் அத்தனையுமே ஒவ்வொரு காட்சிகளாக இந்த ஆலயத்திலே காணப்படுகிறது.
என்ன சொல்கிறாங்க தலபுராணத்தில்? வள்ளி அவதாரம் பண்ணினது பக்கத்தில் இருக்கிற திருக்குறுங்குடி. வள்ளி அவதாரம் பண்ணினா, வள்ளி வளர்ந்தது வேடுவர் குல தலைவனான நம்பிராஜனிடம். அதன் பிறகு வள்ளியாகப்பட்டவள் இந்த திருத்தலத்திற்கு வந்தாள். இங்கே தான் வள்ளி இருந்தா, இங்கே தான் முருகன் வள்ளியை காதலிச்சா அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வுமே இங்கே சொல்லப்படுகிறது. சொல்லப்படுறது மட்டுமல்ல, அதற்கான ஆதாரங்கள் அத்தனைக்குமே இந்த மலையில் இன்றைக்கும் இருக்கு. வள்ளி குளிச்ச சொன்ன இருக்கு, வள்ளிக்காவு இருக்கு, கிழவன் சோலை, இதெல்லாம் அந்தந்த இடத்தினுடைய பெயரே இருக்கு. எல்லாத்துக்கும் இடத்துக்கு பேர். கிழவன் சோலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, வள்ளி சோலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, தினைப்புனம் அந்த இடமும் இருக்கு, எல்லாம் இங்கே இருக்கு. ஆக இங்கே என்ன சொல்கிறாங்க? இங்கே தான் வள்ளியை காதலிச்சது, வள்ளியை கல்யாணம் செய்து கொண்டதும் இங்கே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குமார கோவிலை பற்றி குறிப்புகள் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் போன்ற சங்க நூல்களில் இந்த குமார கோவிலை பற்றின தகவல்கள் இருக்கு. அதாவது குமாரக்கடவுள் ஆகிய முருகப்பெருமான் வள்ளியை மனம் புரிந்து கொள்வதற்காக இந்த திருத்தலத்திற்கு வந்து இங்கே குடியேறினான், இங்கே நிரந்தரமாக அமர்ந்து கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. அந்த காரணத்தினால்தான் குமரக்கோவில் வேளிமலை. இந்த வேலி அப்படிங்கிற வார்த்தைக்கு மலையாளத்தில் என்ன அர்த்தம் அப்படின்னா திருமணம் அப்படின்னு அர்த்தமா. அதாவது வள்ளிக்கு திருமணம் நடந்த காரணத்தினால இந்த மலைக்கு பேரு வேளிமலை என்று சொல்லப்படுகிறது. வள்ளியை தொடர்புபடுத்தி பல சம்பவங்கள் இந்த இடத்துல இன்றைக்கும் ஒவ்வொரு இடத்தினுடைய பெயரையும் குறிப்பிட்டு சொல்கிறார்கள் இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய முருகனடியார்கள். இந்த கோவிலில் முருகனை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான உயரம், 8 அடி உயரம், 8 அடி 8 அங்குலம். பக்கத்தில் வள்ளி. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வலது பக்கம் வள்ளி, இடது பக்கம் தெய்வானை. முருகன் கோவிலில் நம்ம அப்படி தான் தரிசனம் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு இடப்புறம் வள்ளி. முருகன் 8 அடி 8 அங்குலம், வள்ளியை பார்த்தீங்கன்னா 6 அடி 2 அங்குலம். ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான கருவறையில் இந்த முருகப்பெருமான் இரு திருக்கரங்களோடு தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு திருக்காட்சி இங்கே அருளக்கூடிய முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் இடது கரம் வந்து இங்கே பாதத்தை நோக்கி இருக்கும், அவருடைய பாதத்தை நோக்கி இருக்கும். வலது கரத்தை பார்த்தா வரதமுத்திரை கோலத்தில் காணப்படும். ஒரு மணமகன் மணமகளாக தரிசனம் தரக்கூடிய காட்சி எப்படி இருக்குமோ நம்ம கற்பனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதே போலத்தான் முருகனும் வள்ளியும் இங்கே கருவறையில் காணப்படுகிறார்கள். இந்த கருவறையில் தெய்வான கிடையாது, வள்ளி மட்டும்தான். பெரும்பாலான நாட்களில் சந்தன காப்பு இங்கே சிறப்பாக நடக்கிறது. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 38 படிகள் தான், ரொம்ப சுலபமாக போயிடலாம்.
இந்த ஆலயத்தில் இருக்கிற உற்சவர் பேர் மணவாள குமாரன். பாருங்க, எல்லாமே திருமணத்தை ஒட்டி தான் காணப்படுகிறது. மணவாள குமாரன்னு பேர். இந்த ஆலயத்தினுடைய தல விருட்சம் என்ன அப்படின்னா வேங்கை மரம். வேங்கை மரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்க? வள்ளிமலையில் நீங்கள் முருகன் சம்பந்தமான கதைகளை படிக்கிற போது இந்த முருகப்பெருமான் வள்ளியை ஒரு நாள் அவருடைய தனிமையில் சந்தித்து பேசுகின்ற போது வேடுவர்கள் அத்தனை பேரும் வந்துடுவாங்க. அந்த வேடுவ குலத்தினர் அத்தனை பேரும் வருகிற போது இந்த முருகப்பெருமான் எப்படிடா தப்பிக்கிறதுன்னு யோசிப்பார். காதலனும் காதலியும் பேசுகிற போது காதலியோட உறவினர்கள் குடும்பத்திலேருந்து வந்த காதலன் என்ன பண்ண முடியும்? முருகப்பெருமான் அப்படி தவிக்கிறார். அந்த சமயத்தில் என்ன பண்றார்? வள்ளியும் தடுமாறுகிறாள். அப்ப முருகப்பெருமான் டட்டுன்னு வேங்கை மரமாக மாறுகிறார். வேங்கை மரமாக மாறுகிறார். வள்ளிமலை நீங்கள் கதை படிச்சீங்கன்னா என்னடா அது இந்த வேங்க மரம் திடீர்னு இங்கே வந்திருக்கு, முன்னாடி வேங்க மரமே கிடையாதே அப்படின்னு வேடுவர்கள் யோசித்து அந்த வேங்கை மரத்தை வெட்டலான்னு போகிற போது நம்பிராஜன் தடுப்பாராம். இல்லை இல்லை, மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு தடுப்பாராம் அப்படின்னு அங்கே ஒரு குறிப்பு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வேங்கை மரமாக மாறினது இங்கேயும் உண்டு. அந்த வேங்க மரம்தான் ஆலயத்தினுடைய தலவிருட்சம். அந்த வேங்க மரத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் என்ன பண்ணுவாங்க, ஒரு வேஷ்டி வஸ்திரம் கட்டி விடுறது. ஒரு வஸ்திரம் கட்டி வருகின்ற பக்தர்கள் இந்த வேங்கை மரத்தை வணங்குகிறார்கள். வள்ளி நீராடிய சொனை இங்கே இருக்கு. இந்த சொனை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பாறைகளில் வள்ளியோட உருவம், முருகப்பெருமானுடைய வடிவம், விநாயகரோட வடிவம் இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கும் வள்ளி கல்யாணம் சம்பந்தப்பட்ட வள்ளியை முருகன் காதலித்தது தொடர்பான சம்பவங்கள் இங்கே தான் நடந்தது அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக இந்த இடத்துல எல்லாம் சொல்கிறாங்க. இந்த வள்ளியை முருகன் கல்யாணம் செய்து கொண்டது பங்குனி மாதம் அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு இந்த ஆலயத்தில் சொல்கிறாங்க. அன்னைக்கு அந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் திருக்கல்யாணம் இங்கே நடக்கிறது. இந்த வள்ளி கல்யாண வைபவம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக நடக்கும், ரொம்ப சிறப்பாக நடக்கும். கோவில்லேருந்து புறப்பட்டு வந்த வள்ளி கல்யாணத்தன்னைக்கு காலையில் முருகப்பெருமான் பல்லக்கில் புறப்பட்டு போவாராம். வள்ளி குகைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மண்டபத்துக்கு போவாராம். அப்படி போகிற போது அந்த இடத்துக்குள்ளே நுழைகிற போது அங்கே வரவேற்று முருகப்பெருமானுக்கு சகலவிதமான வரவேற்புகளும் கொடுக்கப்படுமா. அங்கே முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிஞ்ச பிறகு மதிய நேரத்தில் வள்ளியோடு திரும்புவாராம். யாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக கோவிலுக்கு திரும்புவாராம்.
அப்படி திரும்புகிற போது யாரு? வள்ளியை கூட்டிட்டு முருகப்பெருமான் திரும்புவார். அதாவது வள்ளியும் முருகப்பெருமானும் ஒரே பல்லக்கில் வந்தாலுமே அதை என்ன சொல்றாங்க? இந்த வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக முருகப்பெருமானே போய் வள்ளியை கூட்டிட்டு வரார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு காதலன் காதலி அப்படின்னா அந்த காதலியை கல்யாணம் பண்ணிக்கணும்னா போய் கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். பாருங்கள், முருகப்பெருமான் தெய்வத்தினுடைய அம்சத்தை பாருங்கள். இது வந்து முருகப்பெருமானோட இந்த காதல் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கு இருக்கிற காதலெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த வள்ளியும் தெய்வானையும் யார்? மகாவிஷ்ணுவுடைய இரண்டு மகள்கள்னு சொல்லுவாங்க. அமிர்தவள்ளி, சுந்தரவள்ளின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வள்ளியாவும் தெய்வானையாவும் பிறந்திருக்காங்க. இவர்கள் இருவரும் முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் வள்ளியாகவும் தெய்வானையாகவும் பிறந்திருக்கிறார்கள். உடனே நம்ம சொல்லக்கூடாது, முருகனே காதலிச்சார், முருகனே பொண்ணை கூட்டிட்டு போனார், அதுபோல் நாம ஏன் இன்னைக்கு பண்ணக்கூடாதுன்னு நாம் நினைக்கக்கூடாது. இந்த கதை வேற, இது தெய்வீகம் தொடர்பான கதை. இந்த முருகப்பெருமான் என்ன பண்றார், வள்ளியை கூட்டிட்டு கிளம்புகிற போது, இப்போ பொண்ணை கூட்டிட்டு வரான்னா வீட்டில் இருக்கிறவங்க சும்மா விட்டுருப்பாங்களா? வீட்டு சொந்தக்காரங்க, அந்த பொண்ணோட அப்பா அம்மா எல்லாம் சும்மா விடுவாங்களா? விடலை. இதான் நடந்தது. இந்த முருகப்பெருமான், அதாவது அந்த காலத்தில் இந்த முருகப்பெருமான முருகன்னு தெரியாது. இந்த வள்ளியை அழைத்து செல்கிற போது குறவர் படுகளம் நிகழ்ச்சியை கேளுங்க. இதனுடைய பேர் குறவர் படுகளம்னு ஒரு நிகழ்வு அப்போ நடக்குமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம குடும்பத்து பெண்ணை, நம்ம வளர்ப்பு பெண்ணை ஒருத்தன் கூட்டிட்டு போகிறான், அவனை விடக்கூடாது, அவங்கிட்டேருந்து நம்ம குடும்பத்து பெண்ணை மீட்கணுங்கிறதுக்காக அந்த குறவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து இந்த முருகனோடு போரிடுவார்கள். இதுக்கு பேர் குறவர் படுகளம்னு பேர். எந்த ஒரு ஆலயத்திலையும் தமிழகத்தில் இந்த வள்ளி திருக்கல்யாணம் நடந்தாலும் சரி, எத்தகைய வைபவமாக இருந்தாலும் சரி, இந்த குறவர் படுகளம்ங்கிறது கிடையவே கிடையாது. இது நடக்கக்கூடிய ஒரே திருத்தலம் குமார கோவில், வேளிமலை கோவிலில் மட்டும்தான் நடக்கும். நீங்கள் அங்கே மட்டும்தான் பார்க்க முடியும். உண்மையிலேயே குறவர் இனத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே அன்றைய தினம் இந்த இடத்துல கூடி அந்த மண்டபத்திலிருந்து முருகப்பெருமான் வள்ளியை அழைத்து செல்கிற போது அவங்க அத்தனை பேரும் என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணை மீட்கணும், இந்த வள்ளியை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட வந்து போரிடுவார்களாம். யாரோடு? முருகப்பெருமானோடு போரிடுவார்கள்.
இல்லையா? அந்த பொண்ணை மீட்கணுங்கிறதுக்காக யார் மாப்பிள்ளை? முருகப்பெருமான் மாப்பிள்ளை. முருகப்பெருமானை துரத்திட்டு நம்ம குடும்பத்து பெண்ணை நம்ம கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக சண்டை போடுவாங்களாம். இது இன்றைக்கும் இந்த வள்ளி கல்யாணம் நடக்கின்ற போது இந்த வேளிமலை கோவிலில் இன்றைக்கும் நடத்தப்படுகிறது. அந்த குறவர் மக்கள் அத்தனை பேரும் சண்டை போடுவாங்க. சண்டை போடுகிற போது முருகப்பெருமானும் அவர்களுடன் சண்டை போடுவார். இந்த சண்டை இந்த மலப்பாத முழுக்க நடக்குமா? எங்க கல்யாண மண்டப கோவிலுக்கு போகின்ற வரைக்கும் இந்த சண்டையானது குறவர் படுகளம்னு பேர் சொன்ன பார்த்தீங்களா, இது நடந்து கொண்டிருக்கும். இந்த சண்டை அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த சண்டையோடையே போயிட்டு இருப்பாராம் முருகப்பெருமான், பல்லக்கில் போயிட்டு இருப்பார். அதை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஐதீக விழா அப்படின்னு சொல்லுவோம் இதெல்லாம். இப்போ இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு, இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறைக்கு வள்ளியை பற்றி தெரியுமா? தெய்வானையை பற்றி தெரியுமா? முருகனுடைய திருக்கல்யாணத்தை பற்றி தெரியுமா? இதெல்லாம் எப்படி சொல்கிறது? இதெல்லாம் எப்படி அடுத்த தலைமுறைக்கு நாம் தெரியப்படுத்துவது? இதைத்தான் ஐதீக விழான்னு சொல்லுவோம். அந்த ஐதீகத்தை இன்றைய தலைமுறையினருக்கு சொல்லும் விதமாக இன்றைக்கும் இந்த மலப்பாத முழுக்க அந்த குறவர்களை திரும்ப சண்டை போட்டுக்கிட்டே வருவாங்க. கோவிலுக்கு வந்துடுவாங்க. கோவிலுக்கு வந்த பிறகுதான் திருக்கல்யாணம். இதன் தொடர்ச்சியை நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.